அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கதை தான். ஒரு ஊரில் வந்து ஒரு குடியமானவன், அவன் குடியும் குடித்தனமாக இருக்கான். ஒரு ஆண் பிள்ளை அவனுக்கு பொண்டாட்டி குடும்பம் குட்டியோடு வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு பொண்டாட்டி மேலே கொள்ள பிரியம், ரொம்ப ஆசை. பொண்டாட்டின்னா அவ்வளோ உயிர் அவனுக்கு. இப்படி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள்லையே அவங்க மனைவிக்கு வந்து பாம்பு கடிச்சிடுது. பாம்பு கடிச்சு இறந்துடுறாங்க. இந்த துக்கத்தை அவனால் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப அழுகுறான், புலம்புறான், கஷ்டப்படுறான். ஊர் மக்கள் அவனை வந்து சமாதானப்படுத்தவே முடியல. ரொம்ப அழுது புரள்றான். அப்போ வந்து ரொம்ப நேரம் ஆனவுடனே அவங்க வந்து எல்லாரும் வந்து போய் பேசுகிறாங்க. நேரம் ஆயிடுச்சுப்பா, பாடியை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் அதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறான். ஒரே அழுகுறான். நான் என் மனைவி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அழுது புரள்றான். ஒரு வழியாக அவனை சமாதானப்படுத்தி அந்த பாடியை கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அதுக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்கு அதெல்லாம் வந்து செய்கிறாங்க. இவன் வந்து ஒரே அழுகுறான். அதை பார்த்தோன்னே இவனுக்கு இன்னுமே தாங்க முடியல. தன் மனைவிக்கு இப்படி ஒரு நிலைமையா சொல்லிட்டு ரொம்ப அழுகுறான், புலம்புறான். ஊர் மக்கள் எல்லாரும் பேசி பார்த்தாங்க. இவன் சமாதானம் ஆகுற மாதிரியே தெரியல. சரி, அவனே வந்து சமாதானம் ஆகிக்கிட்டோம், அவனே அவனை ஆசுவாசப்படுத்திக்கிட்டோம். நம்ம என்ன சொன்னாலும் அவனோட இழப்பை வந்து யாராலையும் ஈடுகட்ட முடியாது. அவனே தன்னை சமாதானப்படுத்திட்டு ஊருக்குள்ளே வரட்டும், நம்ம போகலான்னு சொல்லி எல்லா ஊர் மக்களும் முடிவு எடுக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து போயிடுறாங்க. இவன் இரவு முழுவதும் அங்கேயே இருந்து அழுது புலம்பி தன்னோட மனைவியோட பிரிவை வந்து அவனால் தாங்க முடியல. ரொம்ப அழுது புலம்பிகிட்டு இருக்கும்போது அந்த சுடுகாட்டில் ஒரு இது இருக்குது, ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் ஒரு அம்மா பேயும் ஒரு குட்டி பேயும் அந்த மரத்தில் இருக்குது. அந்த குட்டி பேய்க்கு இவன் அழுவுறது கடுப்பாகுது. என்ன இவன் எந்த நேரமும் மதியத்துலேருந்து வந்து அழுதுகிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லுது. அம்மா, அவனை ஏதாவது பயமுறுத்தி இங்கேருந்து துரத்தி விடு, எனக்கு கடுப்பாக இருக்கு அவன் அழுவுறது, அவன் கத்துறதெல்லாம் அப்படின்னு. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க. அந்த அம்மா போய் சொல்லுது, இப்போ வந்து அவன் மன கவலையிலையும் வருத்தத்துலேயும் இருக்கிறான். இந்த டைமில் வந்து நம்ம என்ன பயம் காட்டலன்னா அவன் பயப்பட மாட்டான், இப்போ வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பேயினோன்னே யாராக இருந்தாலும் பயந்துடுவாங்க, நான் போய் பயமுறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி போய் போய் பயமுறுத்துது. ஒரே இலை தழைகள் எல்லாம் அள்ளி அவன் மேலே போடுது. பயங்கர காற்று, மரத்தெல்லாம் உலுக்குது. என்ன மாதிரியெல்லாம் பயமுறுத்த முடியுமோ அப்படியெல்லாம் வந்து பயமுறுத்துறது. இவன் அதுக்கெல்லாம் ஒன்றும் அசர்ற மாதிரி இல்லை. இவனோட மனநிலை வந்து தன்னோட மனைவியை மட்டுமே நினச்சி கவலைப்பட்டு அழுதுகிட்டே இருந்திருக்கான். அது ஒரு வழியாக என்னென்னமோ செஞ்சு பார்த்து அலுத்து போய் போய் அம்மாட்ட சொல்லுது, ஆமாம்மா அவன் வந்து ஒன்றும் அசர்ற மாதிரி தெரியல அப்படின்ட்டு. ஒரு வழியாக அழுது புலம்பி தன்னை ஆசுவாசப்படுத்திட்டு ஊருக்குள்ளே போகிறான். ஊருக்குள்ளே போய் ஊர்க்கார மக்கள் எல்லாமே வந்து அந்த ஒரு குழந்த இருக்குல்ல, அதனாலேயாவது நீங்கள் வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசி கீசி கொஞ்சம் காலத்தில் அவனுக்கு ஒரு திருமணம் வந்து செஞ்சு வச்சிடுறாங்க. அந்த மனைவி கூட அவன் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான். ஒரு நாள் வந்து வியாபாரம் விஷயமா அந்த சுடுகாட்டை கடக்கும் போது கடந்து போகணும் ஒரு சூழ்நிலை வருது. அவன் அதை கடந்து போகும்போது அங்கே அந்த பேய், அந்த குட்டி பேய் வந்து சொல்லுது, இவனை மாதிரி ஒரு அழுத்தமானவனை நான் பார்த்ததே இல்லைம்மா, அன்னைக்கு அவ்வளோ நம்ம பயமுறுத்தியும் அவன் பயப்படவே இல்லையே, அவ்வளோ ஒரு தைரியசாலி இவன் அப்படின்னு வந்து சொல்லுது. அதுக்கு அந்த அம்மா பேய் சொல்லுதான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போ போய் நீ வந்து சாதாரணமாக அவன் முன்னாடி போய் நில்லு, அவன் என்ன பண்ணுறான்னு பாரு அப்படின்னு வந்து சொல்லுது. உடனே இந்த குட்டி பேய் ஒன்றுமே செய்யல, அவன் முன்னாடி போய் சும்மா நின்று சிரிச்சது தான். உடனே உனக்கு ஒன்றுமே புரியல, வாய் குளறி வார்த்தைகள் வராமல் துண்டை காணோம் துணியை காணோம் தலை தெறிக்க அந்த இடத்த விட்டு ஓடிட்டான். இதுக்கு ஒன்றும் புரியல. இது அம்மாட்ட வந்து சொல்லுது, அன்னைக்கு நான் அவ்வளோ பயமுறுத்தினேன், என்னால் எப்படியெல்லாம் பயமுறுத்த முடியுமோ அவ்வளோ நான் பயமுறுத்தினேன், இவன் அசரவே இல்லை, இன்றைக்கி நான் ஒன்றுமே செய்யலையம்மா, இவன் ஏன் அப்படி பயந்துட்டு ஓடுறான் அப்படின்னு. அப்போ தான் வந்து அந்த அம்மா பேய் வந்து சொல்லிச்சான், ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கும்போது அவனுக்கு வந்து நம்ம எந்த மாதிரி ஒரு பயம் வந்து அவனுக்கு வந்தாலும் அந்த நிமிஷத்தில் அவன் பயந்துருவான். அவனுக்கு ரொம்ப மனக்கவலைகளும் கஷ்டங்களும் அந்த மாதிரி சூழ்நிலையில் அவன் இருந்தான் அப்படின்னா நம்ம என்ன போய் அவனை பயமுறுத்தினாலும் அவனை பயமுறுத்த முடியாது. ஏன்னா அவனோட மைண்டில் அந்த கவலைகளும் அந்த துக்கம்தான் அவன் மனசில் இருக்கும். இதான் ஒரு மனிதனோட குணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேய் சொல்லுது. இதுதான் மனிதனோட குணமும் கூட. இந்த கதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தான் நம்ம மனசை வந்து பயப்படுறதும், நம்ம மனசை கவலைகளை கொண்டு வந்து நம்ம மனசில் நிரப்பிக்கிறதும், இப்படி எல்லாமே வந்து நம்ம தான் அலோட் பண்ணுறோம் நம்ம மனசுக்கு. பயமாக இருந்தாலும் கவலை, துன்பம், துக்கம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனசுக்கு நம்ம தான் அலோட் பண்ணுறோம்.
எது வேணும் எது வேணான்னு நம்ம ஃபஸ்ட்டு முடிவு எடுக்கணும். எதை மனசுக்குள்ளே கொண்டு போகணும் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தான் ஃபஸ்ட்டு முடிவு எடுக்கணும். இதுக்காக தான் நான் இந்த கதை சொல்கிறேன். சந்தோஷமாக இருக்கும்போது எந்த ஒரு பயமும் அவனால் வந்து ஈஸியாக வந்து அவன் பயமுறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பயந்து போகிறதுக்கு. அதே அவன் மனசு கவலையிலையும் கஷ்டத்துலேயும் இருக்கும்போது எவ்வளோ பயமுறுத்தினாலும் அவன் வந்து பயப்பட மாட்டான். ஏன்னா அவனோட மைண்டு கவலையை தான் நினச்சிட்டு இருக்கு, கஷ்டங்களை தான் நினச்சிட்டு இருக்கு. இதுதான் மனிதனுடைய குணம். அப்போ நம்ம வந்து எது நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும் எது வச்சுக்கூடாது நம்ம தான் வந்து தீர்மானிக்கிறோம். அதனால் நல்ல விஷயங்கள் மட்டுமே நம்ம மனசில் வச்சுப்போம். சந்தோஷமான இருக்கிற நாட்களில் சந்தோஷமாக வந்து நம்ம வாழ்ந்துட்டு போவோம். இது மாதிரி கதைகள் வந்து நிறையா வந்து நம்ம சேனலில் இனி ஒரு காலங்களில் வரும். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இதை பற்றியே வந்து கமெண்ட் சொல்லுங்கள். கமெண்ட்டில் சொன்னால் தான் வந்து தெரியும் உங்களுக்கு வேறு எந்த மாதிரி வந்து உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அந்த கமெண்ட்டில் தான். ஸோ எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.